அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்றைய தின பகல் நடைபெற்றது. மாவீரர் தின வாரம் ஆரம்பமாகி இருக்கும் நிலையில் வடமாகாணத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கண்காணிப்புகளும் வலுப்பெற்று வருகிறது. இந்த நிலையில் போரில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்வது தொடர்பாக அமைச்சர் ராஜித சேனாரத்ன இதன்போது கருத்து வெளியிட்டார்.
නෑ, ඉතින් දෙමළ මිනිස්සු මැරුණ දෙමළ ජනතාව වෙනුවෙන් යම්කිසි සැමරීමක් කරාට ප්‍රශ්නයක් නැහැ. මං දැක්ක
யுத்தத்தின் போது தமிழ் மக்கள் பலர் பலியாகினர். எனவே உயிர் நீத்த மக்களை நினைவு கூறுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை அல்ல, உயிர் நீத்த மக்களையே நினைவு கூறுவதாக வடமாகாண சபை உறுப்பினரான சிவாஜிலிங்கமும் கூறியிருந்தார். எனவே உயிர் நீத்த மக்களை எந்த பெயரை கொண்டு நினைவு கூர்ந்தாலும் பிரச்சனை இல்லை. அதனை தடுக்கவும் எம்மால் முடியாது. நடராஜா ரவிராஜின் உருவ சிலையை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள நான் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது சிவாஜிலிங்கம் மற்றும் அவரை போன்ற இனவாத சிந்தனையை கொண்ட சிலர் அதில் வந்திருந்த போதிலும் குறைந்தபட்ச முன்னிலை இடத்தை கூட ஏற்பாட்டாளர்கள் அவர்களுக்கு வழங்கியிருக்கவில்லை. கடந்த முறை மாவீரர் நினைவேந்தலை சிவாஜிலிங்கம் முன்னெடுத்திருந்த போது அதில் 13 பேரே கலந்து கொண்டிருந்தனர். இம்முறை எத்தனை பேர் கலந்து கொள்வார்கள் என்பதை பார்க்கத்தானே போகின்றோம். கடந்த தேர்தலின் போது சிவாஜிலிங்கம் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருக்கு கிடைத்த வாக்குகள் எத்தனை? இருந்த ஆசனமும் இழப்பதற்கு நேரிட்டது. அதே போல கொழும்பிலிருந்து சென்ற சுமந்திரன் தேர்தலில் வெற்றி பெற்றார். மத்தியஸ்தவாத சிந்தனையுடையவர்களையே மக்கள் விரும்புகிறார்கள். அன்று துப்பாக்கி இருந்ததினால் இவர்களைப் போன்றவர்கள் மௌனமாக இருந்தார்கள்.
இதேவேளை இனப்பிரச்சினைக்கு சமஷ்டியே இறுதித் தீர்வு என்றும் மாவீரர்களை நினைவு கூர்வதில் எந்தவித தவறும் இல்லை எனவும் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் கூறியிருந்தார். இதுகுறித்து ஊடகவியலாளர்கள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவிடம் வினா எழுப்பினர்.
ඒ ප්‍රධාන අමාත්‍යවරයා දැන් නිකන් ඔය
வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரன் உச்ச நீதிமன்ற நீதியரசராக பணியாற்றியவரைப் போல இன்று செயற்படுவதில்லை. இவ்வாறான கீழ்த்தரமான அரசியல் நடத்தைதான் வடக்கு கிழக்கில் வாக்குகளை சிதறடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. இதனாலேயே இந்த நாட்டில் தீ பற்றியது. வாக்குகளுக்காக அனைத்து வித கீழ்த்தரமான அரசியலையும் இந்நாட்டு அரசியல்வாதிகள் செய்தனர். அதனால் ஏற்பட்ட விளைவுகளை அரசியல் தலைவர்கள் அல்ல, அப்பாவி மக்களை எதிர்கொண்டனர்.